ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. இன்றைய குரு பெயர்ச்சியிலே கடகராசியை பார்க்க போகிறோம். பொது பலன்கள் கோச்சாரப்படியும் கிரகப்படியும் பலாபலன்கள் மாறப்படும். இது பொதுவான பலனே. கடகராசிக்கு நூற்றுக்கு அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது சதவீதம் நல்ல பலன்கள். பன்னெண்டிலே வந்து குரு வருது, விரயத்தில் இருக்குது அப்படின்னு சொல்ல நினைக்க வேண்டியது அவசியம் அல்ல. எடுத்த காரியங்கள் என்பது தாமதங்கள் இருக்கும். ஆனால் பொறுமையாக ஒரு காரியம் நடக்குமே தவிர விரயங்கள் ஆகாது. யாருக்கும் ஜாமீன் போடுறதோ, அடுத்தது வந்து யாருக்காவது கடன் கொடுக்கறதோ, திருப்பி வரும்போது கடனை வரும்போது வாங்க முடியாமல் கஷ்டப்படுற மாதிரி சூழ்நிலை இருக்கும். அதனால் பணத்து விஷயத்தில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. கொடுக்கல் வாங்கல்லே கொஞ்சம் யோஜனை செய்து இருந்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மனசில் இதனால் வரும்போது தொந்தரவுகள் என்பதும், அடிக்கடி வரும்போது உடம்பிலே வலி, நெஞ்சிலே வலிகள், ஏதாவது பாத எரிச்சல்கள் இதெல்லாம் கொஞ்சம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அது மனசு வந்து ஒருநிலைப்படுத்த முடியாத சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமங்களாக இந்த வலியெல்லாம் இருக்கும். ஆனால் அதுவே வந்து வேற வந்து பெரிய பாதிப்பெல்லாம் உண்டு பண்ண வாய்ப்புகள் அல்ல. தொழில் முடக்கங்கள் வர்ற மாதிரி இருக்கும். அந்த வர வேண்டிய நேரத்திலே இந்த தொழில் முடக்கத்திலே கொஞ்சம் நிதானமாக யோசித்து அகலக்கால் வைக்காமல் எல்லாத்தையுமே நிதானமாக செஞ்சோம்னா ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் அல்ல. வரவேண்டிய பணம்லாம் வரும்போது அப்படியே பெண்டிங்கில் நிற்கும், வராது. திருப்பி கொஞ்சம் அப்படியே மொத்தம் ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப்பு கேட்டு வாங்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் இருக்கும். அதனால் வந்து தொழில் நல்லா இருக்கும், நல்லபடியாகவே எல்லாம் இருக்குமே தவிர எல்லாத்துலேயுமே நிதானமாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வந்து குரு வந்து யாரையும் கெடுக்கக்கூடியவர் கிடையாது. அதனால் குழந்தைகள் படிப்புலாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் படிக்கிறப்பயே வரும்போது யோசித்து ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப்பு படித்து நம்ம வந்து மெமரி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக உத்தியோகக்காராளுக்கெல்லாம் வரும்போது சீராக போயிட்டு இருக்கும், அப்படியே போயிட்டு இருக்கும், அப்படியே நல்லபடியாக போயிட்டே இருக்குமே தவிர மேலேயும் ஏறாது கீழே ஏறாது. அப்படியே யோஜனை பண்ணி கொஞ்சம் எல்லாத்தையுமே அப்படியே பொறுமையாக ஓடிண்டே இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு வரும்போது என்ன உத்ருவங்கள் அப்படின்னு சொல்ல போனோம்னா, மனசிலே வரும்போது இணை புரியாத ஒரு குழப்பங்கள் இருக்கும். ஏதோ ஒன்று பறி கொடுத்த மாதிரியே இருக்கக்கூடிய அளவுக்கு நிலை உண்டு. ஆனால் எதுவும் வந்து நமக்கு ஆயிருக்காது. ஆனால் ஆயிருக்க மாதிரி ஒரு மனசிலே வரும்போது ஒரு குழப்பங்கள் என்பது இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதை வந்து நம்ம சரி செய்வதற்கு வந்து தெய்வ வழிபாடு தான் அதுக்கு முக்கியமானது. தெய்வ வழிபாடு முக்கியங்கள். மனசு அமைதி கிடைக்க தெய்வ வழிபாடு செய்வது நல்லது. வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானை தரிசனம் செய்வதும், மலையேறும் தெய்வத்திற்கு, அதாவது வரும்போது சுவாமிமலை, இமயமலை, சபரிமலை மற்றும் வந்து திருவண்ணாமலை, அதே மாதிரி மலைகள், பழனி மலை, மலையில் வந்து எந்த மலைகளாக இருந்தாலும் மலையேறும் சுவாமிக்கு, மலையேறி இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு போய் தரிசனம் செய்து வருவதும், நவகிரகத்துக்கு வந்து பன்னெண்டு கிரகத்துக்குமே வந்து பாலும் தேனும் சேர்ந்து ஞாயிற்றுக்கிழமையிலே வரும்போது அபிஷேகம் செய்வது உன்னதமான ஒரு பலன்கள். துர்க்கை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். காலபைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி அன்று செவ்வரளி புஷ்பத்தினாலே அர்ச்சனை செய்வது ரொம்ப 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 நல்ல ஒரு பலனை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு என்பதும் பெரியோர்களின் ஆசிகள் கிடைக்கணும். அதனால் பெரியோர்களை வரும்போது நம்ம வந்து கவனிக்கிறது ரொம்ப நல்லது. பெரியவாளுக்கு வந்து தாத்தா பாட்டி அப்பா அம்மா இவாளெல்லாம் நம்ம ரொம்ப கவனிக்கிறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் செய்தோம்னாலே நமக்கு இந்த தாக்கங்கள்லாம் குறையக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு என்பது உண்டு. குறைக்கான ஒரு நிலை என்பதல்ல, அந்த குறையை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு நிலை என்பது குலதெய்வ வழிபாடு என்பதும் இந்த வழிபாடுகளும் செய்தாலே ரொம்ப திருப்தியாக இருக்கும். அதனால் வந்து முயற்சியெல்லாம் எதுவுமே செய்ய வேண்டாம், நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது, கஷ்டகாலம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம பாட்டில் செஞ்சுட்டே இருக்கலாம். கொஞ்சம் பிரேக் ஆகும் அவ்வளவுதானே தவிர அது வந்து குறையல்ல. அதுலேயும் இந்த ரெண்டு மாதம் ஆயிடுத்துன்னா அதுவும் மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த இதை வந்து அனைவரும் பின்பற்றினாலே போதுமான அளவு. ஜெய் ஸ்ரீராம். அவனருள் பெறுக. அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ராம் ராம்.